அன்புள்ள போக்குவரத்து ஓய்வு பெற்ற பணியாளர்கள் அனைவருக்கும் சிங்காரம் வணக்கத்துடன் இந்த பதிவினை பதிவேற்றம் செய்கிறேன். இதனுடைய நோக்கம், இன்று 21/4/2025 அன்று நம்மளுடைய DA உயர்வினை பற்றிய வழக்கு contempt petition 1471 of 2023 விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. அது சம்பந்தமாக நம்முடைய நிலைப்பாடு, அரசின் நிலைப்பாடு எவ்வாறு நாம் எதிர்நோக்குகிறோம் என்ற அனைத்து விவரங்களையும் தாங்களுக்கு நான் ஜஸ்ட் அப்டேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இந்த தகவலை பரிமாற்றம் செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் கேட்கலாம், தகவலில் எனக்கென்ற மகிழ்ச்சி என்று கேட்கலாம். தகவல் பரிமாற்றமே DA உயர்வு நாம் 10 ஆண்டு காலம் பெறாமல் இருந்ததை ஒரு சிறிதளவு பெற்றோம் என்ற வருத்தம் அனைவருக்கும் இருக்கிறது. அதை முழுவதுமாக பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் என்றால் நாம் அனைவரும் கோவை அலுவலர் சங்கம், கோவை பேரவை, ஆஃபீஸர்ஸ் ஃபெடரேஷன் ஆகிய மூவரும் சேர்ந்து நடத்தும் இந்த சட்ட போராட்டத்துக்கு நாளை நான் மதுரை செல்கிறேன். சனிக்கிழமையன்று நம் அட்வொகேட்டுடன் விவரமாக தெளிவாக எவ்வாறு நம்ம வழக்கை நடத்த வேண்டும், அரசு என்ன செய்யும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாகவும் திறமையாகவும் இருக்கிறோம் என்பதை இந்த வீடியோ மூலம் நான் உங்களுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே கலக்கம் வேண்டாம், தைரியமாக நம் DA உயர்வும் என்ற நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சில நண்பர்கள் இந்த வீடியோ பதிவிடும்போது சில உண்மைகளை சொல்ல வேண்டாம், ஏன்னால் அரசு அதை தெரிந்து கொண்டு அதை எதிர்நோக்க தயாராகிவிடும் என்று கூறுகிறார்கள். நம் வழக்கு உண்மைத்தன்மையுடனும் திறமையுடனும் நடத்துவது வெளிப்படையானது. அரசு என்ன செய்யும் என்று உங்களுக்கு 10 ஆண்டு காலம் என்ன செய்தது என்று அனைவருக்கும் தெரியும். இனி இந்த வீடியோ கேட்டதன் மூலம் மட்டும் நமக்கு என்ன எதிர்மறையாக செய்யப் போகிறது? ஒன்றும் செய்யப்போவதில்லை. ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் பதிவிடும் நோக்கம் உங்களுக்கு நம்பிக்கை ஊற்றுவதன் மூலம் மாற்றுச் சங்கங்களை தவறாக சாடுவது என்னுடைய நோக்கமல்ல. ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் எங்களை குறை சொல்லிக்கொண்டு எங்களை மன வருத்தத்துக்கு உள்ளாக்குகிறார்கள். எங்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நிச்சயம் DA, முழு DA, அது மட்டும் இல்லாமல் எல்லா வருடங்களையும் தொடர்ச்சியாக கோவை பேரவை பெற்றுத்தரும் என்ற வழக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதை திரும்ப திரும்ப நாம் கூறியும் மீண்டும் ஏதோ உத்தரவு பெற வேண்டுவது போலவும் நாம் அந்த கேஸை நடத்துவது போலவும் ஒரு பிம்பம் சித்தரிக்கப்படுகிறது. அது தவறான இன்ஃபர்மேஷன். பெற்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டும். அது அரசின் கடமை. அதை நிச்சயமாக உயர்நீதிமன்றம் நிறைவேற்றும். அதை ஃபாலோ அப் செய்ய வேண்டியது மட்டும்தான். நமக்கு இனி ஒரு உத்தரவு பெற வேண்டிய அவசியம் இல்லை. பெற்ற உத்தரவை அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற வழக்கை மட்டும்தான் உணர்த்த வேண்டும். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தாங்களுக்கு புரியும். அரசு கியூரிட்டி பெட்டிஷன் ஃபைல் பண்ணாலும் அது எந்த விதத்திலையும் நமக்கு தாக்கம் செய்யாது என்பதை எதிர்நோக்க நாம் தயாராகவே இருக்கிறோம். மீண்டும் நாம் சப்ஜெக்டுக்கு வருவோம். திரும்பவும் சொல்லுகிறேன், வெகு விரைவில் முழு DA உயர்வு கிடைக்கப்பெறும். வேண்டுமானால் அரியர் கொடுப்பதற்கு காலதாமதமாகலாம். அது அந்த அரியரை பற்றி நாமும் இப்போது ரொம்ப வேகமாக ஆர்குமெண்ட் எடுக்கிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை எடுத்தால் கொடுக்க வேண்டிய DA தடைபடும் என்ற ஒரு பயம் இருக்கிறது. DA arrear ஜனவரி 2016 வர வேண்டும். ஆனால் இன்னும் 100% DA மற்றும் 39% உடனடியாக வாங்க வேண்டும். அதை வாங்கிவிட்டாவே எல்லாருடைய பென்ஷன்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 40-50% வரைக்கும் எல்லாருக்கும் உயர்வு கிடைக்கும். இது பஞ்சப்படி உயர்வு, விலைவாசி ஏற்றத்துக்காக கொடுக்கப்படும் பஞ்சப்படி உயர்வு. நம்மளுடைய வாழ்க்கை தரம் மிக கணிசமாக உயரும். மற்றும் இந்த 28,000 ஃபேமிலி பென்ஷன் நம்மக்கிட்ட இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப கம்மியான ஒரு பென்ஷன் வாங்குறாங்க. அதிகமான பென்ஷன் வாங்குகிற அலுவலர்களுக்கு கிடைக்கும் பெனிஃபிட் அதிகமாக இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியை விட அந்த குறைவாக பென்ஷன் பெறுகிறார்களே 28,000 ஃபேமிலி பென்ஷனர், அவங்களுடைய வாழ்வாதாரம் மிக மகிழ்ச்சி அடையும் என்பதை மிகவும் பணிவுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சப்ஜெக்டுக்கு வருவோம். நாம் நம்மளுடைய அஃபிடேவிட்டை 1/4/2025 அன்றே தாக்கல் செய்துவிட்டோம். அந்த தாக்கல் செய்த மனுவை, அஃபிடேவிட்டை, பிரமாண பத்திரத்தை நான் பதிவீடு செய்கிறேன் என்று கூறியிருந்தேன். ஆனால் நம்மளுடைய வழக்கறிஞரின் அறிவுரையின்படி அவற்றை பதிவேற்றம் செய்யப்படவில்லை. ஆனால் அதில் உள்ள என்ன பாயிண்டில் நம்ம அஃபிடேவிட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத ஜஸ்ட் கோடிட்டு காமிக்கிறேன். அது ஏன்னா உங்களுக்கு நம்ம எந்த லெவலில் இருக்கிறோன்றது தெரியும். அதாவது நம்ம அஃபிடேவிட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய உத்தரவு என்ன? தெளிவான உத்தரவு. பணியாளர்களுக்கு இணையான பஞ்சப்படி ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இதுதான் உத்தரவு. இந்த உத்தரவில் தான் கடந்த 10 ஆண்டு காலம் நிறுத்தப்பட்டது. ஒரு சிறிதளவு நாம் பெற்றிருக்கிறோம். மீதமுள்ள DA நம்ம பெற வேண்டும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் உத்தரவு. மறுபடியும் ரெண்டாவது பாயிண்ட், எந்த மாதத்திலிருந்து அரியர் தரப்பட வேண்டும்? ஜனவரி 2016 6th pay commission. 7th பே கமிஷன்லேருந்து ஜனவரி 2017 அதிலிருந்து நாம் பெற வேண்டும். அந்த 2018 7th pay commission இருக்கிறவங்களுக்கு 2018லேருந்து வர வேண்டும். ஆறாவது ஊதிய குழுவுக்கு 2016லேருந்து வர வேண்டும். அது கிட்டத்தட்ட ஒரு 3100 கோடி என்று அரசு உச்சநீதிமன்றத்தில் அஃபிடேவிட்டில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதை நம்ம தனியாக பார்த்து கொள்ளலாம். ஒரு மாத உயர்வு 881 கோடி ஆனுவல் கமிட்மெண்ட் என்று குறிப்பிட்டு உள்ளார்கள். அதில் நாம் 180 கோடி பெற்றுள்ளோம். மீதி 700 crores annual commitment பெறுவதில் தான் நாம் முனைப்போடு இருக்கிறோம் என்பதை மிகவும் தெளிவுடன் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த பாயிண்ட் வந்து நமக்கு எவ்வளோ கொடுக்கணும் DA. ஆறாவது ஊதிய கமிஷனில் 246% கொடுக்கணும். 119லேருந்து ஒரு 27% கூட்டி ஒரு 146 கொடுத்தாங்க. மீதி 100% கொடுக்கணும். அதே மாதிரி 7th பே கமிஷனில் 5% கொடுத்தாங்க, 9% கூட்டி 14 கொடுத்தாங்க, இன்னும் 39 கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம தெளிவாக சுட்டி காட்டியுள்ளோம். அப்புறம் அபிடேவிட்டில் என்டி ரிலீஃபில் என்ன கொடுத்தாங்க, அந்த 15 கோடி எப்படி கொடுத்தாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறோம். என்ன பெற வேண்டும் என்பதை தெளிவாக ஸ்டேட்மெண்ட் போட்டு நாம் நீதிபதி அவர்களுக்கு, கனம் நீதிபதி அவர்களுக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளோம். அப்புறம் நம்மளுடைய நிலைமைகள், நம்மளுடைய ஏஜி, நம்ம எந்த அளவுக்கு சிரமப்படுகிறோம் என்பதையெல்லாம் விவரமாக கூறி, கிட்டத்தட்ட நமக்கு ஆவரேஜ் ஏஜ் வந்து 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போனா 80 வயசுலேயும் மேலேயும் இருப்பாங்க, 60 வயசும் இருப்பாங்க. 95,000 பேருடைய ஆவரேஜ் ஏஜ் வந்து இன்றைய நிலைவரப்படி 70 வயசு. ஸோ அதையும் கூறிக்கொண்டு எங்களுடைய அவல நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த பஞ்சப்படி உயர்வினை வழங்க வேண்டும் என்பதை அஃபிடேவிட் தெல்ல தெளிவாக விவரமாக விளக்கமாக பதிவு செய்தோம். அதற்கு உடனடியாக பென்ஷன் ட்ரஸ்ட் அவர்கள் கவுண்டர் அஃபிடேவிட்னு சொன்னாங்க, அதை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க கூறிக்கொள்வதில் மிக நாங்கள் ஏதோ 15 கோடி கொடுத்தோம், அது கியூரிட்டி பெட்டிஷனுக்கு உட்பட்டு தான் கொடுத்துருக்கிறோம், அது முடிந்ததுக்கப்புறம் மற்றதை கொடுப்போம் அப்படி என்று பதிவு செய்துள்ளார்கள்.
அது நம் திறமையாக இருக்கிறோம். 15 கோடி கொடுக்கும்போது கியூரேட்டிவ் பெட்டிஷனுக்கு உட்பட்டு கொடுக்கவில்லை, அது இன்டீரியர் ரிலீஃபாக தான் கொடுத்தார்கள். இப்போ ஒரு ஜோடனியை ஜோடித்து சப்ஜெக்ட் டு கியூரேட்டிவ் பெட்டிஷன் தான் நாங்கள் ஃபைல் பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு சுருக்கமாக சொல்லப்போனால் அது ஒரு ஜில்லாலங்கடி வேலை, அது எடுபடாது. அது நாங்கள் தெளிவாக சொல்லிவிடுவோம். பார்ஷியலி இம்ப்ளிமெண்டட், அதுக்கு பேர் வந்து 15 கோடி கொடுத்ததுக்கு பேர் வந்து ஒரு ஆர்டர், நீதிமன்ற உத்தரவு, பார்ஷியலி ஆல்ரெடி இம்ப்ளிமெண்டட், அன்கண்டிஷ்னலி வேர்டு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் முக்கிய பகுதி இதுதான். அந்த 15 கோடி கொடுக்கும்போது எந்த கண்டிஷனும் கிடையாது, இன்டீரியம் பேமெண்ட் மீதியை பட்ஜெட்டில் வச்சு கொடுக்குறோம். இதுதான் அரசுடைய பிரமாண பத்திரம் 31/1/2025 தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வாதத்தை நம்ம தெளிவாக வைப்போம். கியூரேட்டிவ் பெட்டிஷன் அரசு வேண்டுமென்றே 21/1/2025 என்று பதிவு செய்யப்பட்டாலும் 3 மாதங்களை கடந்தும் இன்று வரை கியூரேட்டிவ் பெட்டிஷன் நம்பர் ஆகவில்லை. ஏனென்றால் மூத்த வழக்கறிஞர்கள் சர்டிஃபிகேட் வைக்கவில்லை. அந்த சர்டிஃபிகேட் வைக்கவில்லை ஆனால் கியூரேட்டிவ் பெட்டிஷன் நம்பர் ஆகாது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதையும் விளக்கமாக எடுத்து கூறி நாம் வாதிடுவோம். மீண்டும் அரசு ஒரு அஃபிடேவிட் தாக்கல் செய்துள்ளது. அந்த அஃபிடேவிட்டில் என்ன கூறப்பட்டுள்ளது, அதில் நம்மளுடைய சாதகம் என்ன, அதில் உள்ள பாதகம் என்ன, அவை அனைத்தும் என்னால் தற்சமயம் உங்களிடம் விளக்கமாகவும் விவரமாகவும் வாதிட முடியாது. ஆனால் அந்த அரசு பதிவு செய்த அஃபிடேவிட்டில் நமக்கு என்ன சாதகமான சூழ்நிலை, நமக்கு என்ன பாதகமான சூழ்நிலை அனைத்தையும் நாம் வழக்கறிஞரிடம் மற்றும் மூத்த வழக்கறிஞரிடம் சனி மற்றும் ஞாயிறன்று விவரமாக விளக்கமாக டிஸ்கஸ் செய்து திங்கட்கிழமை இந்த கண்டெம்ப்ட் வழக்கை, அவமதிப்பு வழக்கை எதிர்கொண்டு அரசை உடனடியாக நம்மளுடைய நிறுத்தப்பட்ட DAவை முழுமையாக அமுல்படுத்த வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் எங்களுக்கு உள்ளது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு அவை கிடைக்கப்பெறும். அரசு அபிடேவிட்டில் உள்ள பாதகங்களையும் சாதகமாக மாற்றும் திறமை நமக்கு உண்டு. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். அடுத்த வீடியோ கண்டெம்ப்ட் பெட்டிஷனுடைய நிலவரம் என்ன, நம்மளுடைய போக்கு எப்படி செல்கிறது என்பதை திங்கள் அன்று நான் மீண்டும் ஒரு வீடியோ இது சம்பந்தமாக பதிவிடுகிறேன். பெரும்பாலும் என்னுடைய கணிப்பில் DA கிடைக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறுவேன். எப்போது அமுல்படுத்துவார்கள் என்பதை கூற முடியாட்டாலும் அரசை கோர்ட்டு மூலயமாக கொடுப்பதற்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அனைத்து வழிகளையும் ஏற்படுத்துவோம் என்பதை கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். மன அமைதியுடன் இருங்கள். வயதான காலத்தில் நமது உறுப்பினர் யாரும் மற்ற உறுப்பினரை குறை சொல்வதோ தாக்குவதோ வேண்டாம். அரசை குறை சொல்லாதீர்கள். நிச்சயம் நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ப்ரிப்பரேஷன் முடிந்துவிட்டது. அதை அமுல்படுத்துவது, ஆர்கியூ பண்ணுவது, அமுல்படுத்துவது, பெறுவது மட்டுமே கவனம் செலுத்துவோம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த வீடியோ திங்களன்று உங்களுக்கு பதிவேற்றம் செய்வேன் என்பதையும் கூறிக்கொண்டு மிகவும் பணிவன்புடன் இந்த வீடியோ முழுமையாக, பொறுமையாக, நிதானமாக கேட்டு எந்த சஞ்சலமும் எந்த விதமான ஆர்ப்பாட்ட குணமும் இல்லாமல் அமைதியாக இருங்கள். பென்ஷனில் தானாக வெகு விரைவில் பஞ்சப்படி உயர்வு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.